வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ஒரு சின்ன ஒரு டெஸ்ட் ஒன்று ஒரு செடியில் பண்ண போகிறோம். Bougainvilleaல புது மெத்தட் இது ப்ரொபகேஷனுக்கு செய்து இன்றைக்கி பார்க்கலாம். கொஞ்ச நாள் கழித்து அதனுடைய ரிசல்ட்டை நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு Bougainvillea, நல்ல கலர், இது ஹைப்ரிடு. அதை பாருங்கள், இது ஒரு பாட்டில். இது நான் என்ன செய்தேன், இது மடக்கிட்டேன். இந்த Bougainvilleaவை மடக்கியாச்சு. மடக்கி இந்த பாட்டிலில் வந்து செம்மண் கலவை நிரப்பி மேலே ஒரு ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இது உள்ளே வந்து நான் இதை மடக்கின பகுதியை சொருகி வச்சுருந்தேன். பாருங்கள், we shape மாதிரி இருக்குது. இதோடைய மொனப்பகுதி இது, சரியா? இது கை வச்சிருக்கிறது வந்து இது மெயின் தண்டு. இதுதான் நீட்டாக அப்படி போயிட்டு வி மாதிரி வளைச்சிட்டேன் நான். வளைச்சிட்டு இது உள்ளே வந்து பாட்டிலில் ஃபுல்லாக செம்மண் கலவையை நிரப்பிட்டு, செம்மண் கலவைன்றது கொக்கோ பீட்டும் கலந்துருக்கும் செம்மண்ணில், கவுடங்குன்னு சொல்கிற தொழு உரமும் இருக்கும் அதில். இதில் வந்து இதை இன்சர்ட் பண்ணியாச்சு. மண் வெளியே வராமல் இருக்குது. பிளாஸ்டிக் நெகிழி பையில் கட்டிட்டேன். ஆடாமல் இருக்கிறதுக்கு ஒரு கட்டும் போட்டாச்சு. இன்றைக்கி 1 இது தேதி. இது தொடர்ந்து டேட்டை போட போகிறேன். போட்டுட்டு எத்தனை நாளில் நம்ம இதில் வேர் விடுதா இல்லையா, இது ஒரு சின்ன பரீட்சார்த்த முறை. வளைச்சிட்ட உடனே உடையுது. அது உடஞ்ச உடனே உடையுதுன்னா தனியாக ஆகலை. அந்த வளைஞ்ச உடனே ஒரு கட்டாகுது. அதில் அந்த கட்டை வந்து நான் யூஸ் பண்ணி அதை வேர் பிடிக்க வைக்கிறதா சொல்லிட்டு பார்ப்போம். அப்படி புது புது விஷயங்களை நாம் செய்து பார்த்து அதனுடைய ரிசல்ட்டை வந்து என்னன்னு சொல்லிட்டு நாம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே. இறைவு நாடினா இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.